காதலாகி கசிந்து உருகி, காதலாகி கசிந்து உள் உருகி, கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும், ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பதும், வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதும், வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தீவினை மாளும், சிவ சிவ என்றிட தேவரும் அவர், சிவ சிவ என்றிட தேவரும் அவர், சிவ சிவ என்றிட சிவகரிதானே. சிவ சிவ என்றிட சிவகரிதானே. பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் இன்று இமைப்பது மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நற்றவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.